அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல தல புராணங்கள் குறித்த செய்தியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். நகர தொன்மங்கள். இந்த தொன்மங்கள் அப்படிங்கிறது தான் புராணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நகர தொன்மங்கள் என்பது நகரத்தின் புராணம், அதுதான் தல புராணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நகர தொன்மங்கள் என்பது தல புராணங்கள். தலம் என்றால் இடம். குறிப்பிட்ட இடத்தில் உள்ள நகரின் பெருமைகளை பாடுவதால் தல புராணங்களை நகர தொன்மங்கள் என்று நோக்கும் பார்வை வளர்ந்து வருகின்றது. நகர தொன்மங்களை பொறுத்தவரையில் தலம், தீர்த்தம், மூர்த்தம் மூன்றும் சிறப்பு பெறுகின்றன. தலம் என்பது இந்த கோவில் இருக்கக்கூடிய ஊர். தீர்த்தம் என்பது அந்த கோவிலை சார்ந்த புண்ணிய தீர்த்தம், நதிகளோ குளமோ. மூர்த்தம் என்பது இறைவனுடைய திருநாமமும் திருவுருவமும். இவற்றுடன் புதிய கண்டுபிடிப்புகள், மீவியல் கூறுகள் இருப்பின் அவையும் பாடுபொருளாகின்றன. தொன்மங்களுக்கு தோற்றுவாயாக அமைந்துள்ள கல்லாடம் நகர தொன்மமாக இனம் காணப்படுகின்றது. இந்த தலபுராணங்கள் எல்லாத்துக்கும் ஆரம்பம் எங்கன்னா கல்லாடம் தான் முதல் நூல் அப்படிங்கிறாங்க. மதுரையில் சிவபெருமான் நிகழ்த்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் அடிப்படையாக ஆறு நகர திருவிளையாடல்கள் தொன்மங்கள் எழுந்துள்ளன. அவற்றின் பெயர்கள் வருமாறு. மதுரை நகர திருவிளையாடல் புராணங்கள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆறு. கல்லாடனார் எழுதிய கல்லாடம், பரஞ்சோதி முனிவர் எழுதிய பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணம், பெரும்பற்ற புலியூர் நம்பி திருப்பெரும்பற்ற புலியூர் நம்பி இயற்றிய திரு ஆலவாய் உடையார் புராணம், வேம்பத்தூரார் இயற்றிய வேம்பத்தூரார் திருவிளையாடல் புராணம், அனதாரி இயற்றிய சுந்தர பாண்டியம், வீமநாத பண்டிதர் இயற்றிய கடம்பவன புராணம். இது எல்லாமே மதுரை நகரத்தின் தல புராணங்கள் தான் அப்படிங்கிறாங்க. சொல்லப்போனா திருவிளையாடல் புராணமே மதுரையோட தல புராணம் அப்படின்னு சொல்றாங்க. கல்லாடம் காலம்னு பாக்குறப்ப பதினோராம் நூற்றாண்டு. ஆசிரியர் கல்லாடனார். கல்லாடம் என்ற ஊரை சேர்ந்தவர், ஆதலால் இப்பெயர் பெற்றார் அப்படிங்கிறாங்க. கல்லாடம் என்பது ஊரின் பெயர். கல்லாடம் கற்றவனோடு சொல்லாடாதே என்பது என பழமொழி போல வழங்கும் தொடர். ஏன்னா அவ்வளவு புலமை மிக்கவனா இருப்பானா கல்லாடம் கற்றவன். நூலின் பெருமையை விளக்கும் மதுரையில் ஆடல் வல்லான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் அறுபத்து நான்கு என முதன் முதலில் வரையறை செய்யும் நூல் கல்லாடம் தான். மதுரையில வந்து சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் அறுபத்து நான்கு அப்படின்னு சொல்லி முதல்ல சொன்ன நூல் வந்து கல்லாடம் தான். இதனை கூடல் பதிவரும் ஆடல் பரியோன் எட்டெட்டு இயற்றிய கட்டமர் சடையோன் என்னும் வரிகள் தெளிவுபடுத்துகின்றன. மொத்தம் நூறு அகவல் பாடல்கள். கல்லாடத்துல வந்து நூறு பாடல்கள் இருக்கு, நூறுமே அகவல் பாடல்கள்.
ஆசிரியப்பாவினால் அமைந்தது. ஒவ்வொரு பாடலும் திருக்கோவையாரில் உள்ள நூறு துறைகளின் பொருள் விளக்கமாக அமைந்துள்ளது. மாணிக்கவாசகர் இயற்றினார் இல்லையா திருக்கோவையார், அந்த திருக்கோவையாருடைய இருக்கக்கூடிய நூறு துறைகளுக்கான விளக்கமாக தான் இந்த நூறு கல்லாட பாடல்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. எனவே முதலில் திருக்கோவையார் செய்யுள், அதனைத் தொடர்ந்து அத்துறைக்கு பொருத்தமான கல்லாட பாடல் என்னும் வகையில் கல்லாடம் காணப்படுகிறது. இப்ப கல்லாடம் நூலை எப்படி இருக்கு அப்படின்னா, முதல்ல திருக்கோவையார் பாடல், அதற்கு பிறகு அந்த துறைக்கு பொருத்தமான கல்லாடத்த கல்லாடத்தோட பாடல். அகத்திணை செய்திகளுக்கு இடையே சிவபெருமானின் திருவிளையாடல்கள் பற்றிய குறிப்புகள் குறிக்கப்பட்டுள்ளன. திருக்கோவை அப்படின்னா நமக்கு தெரியும் அகநூல்னு. அப்ப அகப்பாடல்கள் பத்தி எழுதுறப்போ இங்க இறைவனை பற்றிய செய்திகள் எங்க வருது அப்படின்னு பாக்குறப்போ இடையிடையே சிவபெருமானின் திருவிளையாடல்களும் அதுல பேசப்படுது. அத்திருவிளையாடல்களுள் திருஞான சம்பந்தர் பற்றிய இரண்டு திருவிளையாடல்களும் அடங்குது. எனவே மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர் காலத்திற்கு பிற்பட்டவர் கல்லாடனார் அப்படிங்கிறது புலனாகுது. காலம் கிபி பதினோராம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. தணிகை தொன்மம் பனிரெண்டாம் நூற்றாண்டு, தணிகை புராணம் அப்படி எடுத்துக்கலாம். தணிகையின் தல புராணம். ஆசிரியர் கச்சியப்ப சிவாச்சாரியர். கந்த புராணம் பாடினவர் தான் திருத்தணிகை புராணத்தையும் பாடியிருக்கார். பழத்தின் காரணமாக, ஞானப்பழம் இல்லையா நமக்கு தெரியும் அந்த கதை. பழத்தின் காரணமாக சிவன் பார்வதி விநாயகரிடம் கோபித்து சென்ற முருகன் கோபம் தணிகையில் சென்று அமர்ந்த மலை. கோபம் தணிஞ்சிருச்சு, தணிஞ்சிருச்சுன்னா தீர்ந்துருச்சு. அப்படி தோ கோபம் தணிகையில் சென்று அமர்ந்த மலை அப்படிங்கிறதுனால அந்த மலைக்கே தணிகை மலைன்னு பெயராயிடுச்சு. தணிகை மலையில் உள்ள கோபம் தணிந்த முருகன் தணிகை வேலன் என்று அழைக்கப்படுகின்றான். தணிகை முருகனின் பெருமைகளை பேசுவது தணிகை தொன்மம், தணிகை புராணம். தொன்மத்தின் ஊடே பல அரிய கருத்துக்களை கச்சியப்பர் பெய்துள்ளார். நந்தி உபதேச படலத்தை சைவ சமய விளக்கமாக அமைத்துள்ளார். நந்தி என்று சொல்லக்கூடிய அந்த உபதேசம் எப்படி இருக்குன்னா சைவ சமயத்திற்கு விளக்கமாக அமையுதுங்கிறாங்க. அகத்தியன் அருள் பேறு படலத்தில் முருகனின் உருவ வேறுபாடுகளை சிற்பவியல் அறிவு கொண்டு விளக்கியுள்ளார். பரிபூரண நாம படலத்தில் போர் மரபுகளை விளக்கியுள்ளார் கச்சியப்ப சிவாச்சாரியார். கந்தன் தொன்மம், தணிகை தொன்மங்கள் தவிர விநாயகர் தொன்மம் என்னும் நூலையும் கச்சியப்பர் எழுதியுள்ளார். கந்த புராணம், தணிகை புராணம், விநாயகர் புராணமும் அவர் எழுதியிருக்கார். அடுத்து பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் தொன்மம். ஏற்கனவே நம்ம திருவிளையாடல் பார்க்கிறப்போ இந்த செய்திகளை பார்த்திருக்கோம், நினைவுல இருக்கும்னு நினைக்கிறேன். திருவிளையாடல் புராணங்கள் பற்றி ஆறு தொன்மங்கள் இருந்தாலும், மதுரையில் இறைவன் நடத்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் பற்றி ஆறு புராணங்கள் இருந்தாலும் பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணம் மட்டுமே மக்களிடம் செல்வாக்கு பெற்றுள்ளது. அதற்கு காரணம் நூலின் இனிமையும் எளிமையும். திருவிளையாடல் புராணத்தில் கூடற்காண்டத்தில் பன்றிக்குட்டிக்கு முளை கொடுத்த படலம், கரிக்குருவிக்கு உபதேசித்த படலம், நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் எனும் மூன்று படலங்களும் கொல்லாமை நெறியை வலியுறுத்துகின்றன. இதன் மூலம் பிற உயிர் நலம் பேணலும் வினை கொள்கையும் எடுத்துரைக்கப்படுகின்றது. மூன்று காண்டங்கள் நமக்கு தெரியும். மதுரை காண்டம், கூடற் காண்டம், ஆலவாய் காண்டம். மூவாயிரத்தி முன்னூற்று அறுபத்தி மூன்று பாடல்களையும் கொண்டது இந்த மது பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணம். இவற்றுள் பரஞ்சோதியாரின் பக்தி சுவைக்கு மேலாக தமிழ்ச்சுவை மிஞ்சி நிற்கிறது. தொண்டர் நாதனை தூதிடை விடுத்ததும் முதலை உண்ட பாலனை அழைத்ததும் எழும்பு பெண்ணுருவாகி கண்டதும் மறை கதவினை திறந்ததும் கன்னி தண்டமிழ் சொல்லோ மறுபுலச் சொற்களோ சாற்றீர் என்னும் பாடல் வெளிப்படுத்தும். அப்போ இங்க இந்த திருவிளையாடல் புராணத்தையுமே அவங்க தல புராணமா தான் சொல்றாங்க. மதுரையின் தல புராணமாக திருவிளையாடல் புராணத்தை நாம எடுத்துக்கலாம். திருக்குடந்தை தொன்மம், திருக்குடந்தை புராணம், கும்பகோணம். ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். தலப்புராணம் பாடுவதில் வல்லவர் அப்படின்னா முதல்ல வந்து நம்ம நினைவுக்கு வரவர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் தான். அடுத்து சிறந்தவர்னா எம் சைவ எல்லப்ப நாயனார். இங்கே வந்து இந்த திருக்குடந்தை தொன்மத்தை இயற்றியவர் ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். குடந்தை, குடமூக்கு என்னும் பெயர்கள் கும்பகோணத்தை குறிக்கும். இறைவன் கும்ப வடிவில் கும்பேஸ்வரராக குடந்தையில் காட்சி தருகிறார். திருக்குடந்தை தொன்மத்தில் ஆறாவமுத படலம் பொலிவு பெற்று விளங்குகின்றது. ஏமரிஷி என்பவர் தவத்தால் திருமகள் திருக்குடந்தையில் அமுதவாவி என்னும் குலத்தில் அவதரித்த சிறப்பினை கூறுவது இந்த தொன்மம். திருமகளோட பிறப்பை பத்தி சொல்றாங்க. ஆறாவமுத படலம் அப்படிங்கிற அந்த படலத்துல வந்து ஏம ரிஷி என்பவர் தவம் இருக்கிறாரு. அந்த தவத்தினால திருமகளே வந்து திருக்குடந்தையில அமுதவாவி அப்படிங்கிற குலத்துல அவதரிச்சதா சொல்றாங்க. இன்னைக்கும் அந்த பொற்றாமரை குளம் அப்படிங்கிறது கும்பகோணத்துல இருக்கு. மகாவித்வான் சென்ற இடமெல்லாம் மக்கள் அவரை நகரத்தொன்மம் பாடி பாடித்தர வேண்டினர். நம்ம மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் தலபுராணம் பாடுறதுல சிறந்தவர் இல்லையா? அதனால அவர் எந்த ஊருக்கெல்லாம் போனாரோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அவர்கிட்ட வந்து தலபுராணம் பாட சொல்லி வேண்டுவாங்களாம். அவரது வறுமை சூழலும் அதற்கு இடம் தரவே மகாவித்வானின் கவியாற்றல் நகரத்துன்மங்களாக மடைமாற்றம் பெற்றன. அவருக்கும் பொருள் தேவைப்பட்டதுனால நிறைய ஊர்களுக்கு தலபுராணம் பாடி அதிலிருந்து கிடைக்கப்பட்ட பொருளை வைத்து அவர் வாழ்வை நகர்த்துறார். இதன் மூலமாக அவரது கவி ஆற்றல் நமக்கு தல புராணங்களாக மடைமாற்றம் செய்யப்படுது. மொத்தம் இருபத்தி ரெண்டு தல புராணங்களை பாடிய இவர் புராண புலவர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. தொன்ம புலவர், தல புராணம் பாடுவதில் வல்லவர் என்றும் இனம் காணப்படுகின்றார். சீர்காழி நகர தொன்மம், சீர்காழி நகரத்தோட தல புராணம். ஆசிரியர் அருணாச்சல கவிராயர். இந்த சீர்காழி நகர தொன்மத்துல என்ன சொல்றாங்கன்னா, உலகம் அழியும் ஊழிக்காலம் மிக விரிவாக இத்தொன்மத்தில் பேசப்பட்டுள்ளது. இப்போ உலகம் அழியும், அனைத்து உலகங்களும் அழிந்த காலத்தில், எல்லா உலகமும் போயிருச்சு, ஈரேழு பதினாலு உலகமும் அழிந்த காலத்துல இறைவன் அறுபத்தி நான்கு கலைகளையும் ஆடையாக உடுத்திக்கிட்டான். பிரணவ மந்திரத்தை தோணியாக கொண்டு மூல நகராகிய சீர்காழிக்கு வருகின்றார் சிவபெருமான். சீர்காழியும் ஒரு தோணி போல் மிதந்து இறைவனை தாங்கிக் கொள்கின்றது. இக்காரணத்தினால் சீர்காழிக்கு தோணிபுரம் என்று ஒரு பெயரும் உண்டு. உலகம் அழிந்த பிறகு படைக்கும் கடவுளான பிரம்மன் இறைவனை வழிபட்டார். மீண்டும் படைக்க இறைவன் பிரம்மனுக்கு அருளியதால் அந்த சீர்காழி தலத்துக்கு பிரம்மபுரம் என்றும் பெயருண்டு.
படைப்பு செயலை தொடங்கும் முன்னர் நாத விந்து தன்மை, கால அளவு வேறுபாடுகளை அருணாச்சல கவிராயர் ஆழமாக வெளிப்படுத்தியுள்ளார். இந்த சீர்காழி தலபுராணத்துல வந்து அந்த காலத்தோட வரையறை ரொம்ப சிறப்பா இருக்கு. பாருங்களேன், ஒரு கண்ணிமை, ஒரு முறை நம்ம கண்ணை இமைச்சோம்னா அதுக்கு அது வந்து ஒரு நொடி. பதினெட்டு நொடிக்கு ஒரு காட்டை என்று பெயரா. முப்பது காட்டை சேர்ந்தது ஒரு கணம். நம்ம சொல்லுவோம் ஒரு கணம் கூட என்னால இருக்க முடியாது அப்படின்னு. அப்போ இந்த ஒரு கணம் அப்படிங்கிறது முப்பது காட்டைகள் சேர்ந்தது. பனிரெண்டு கணம் என்பதை ஒரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முப்பது முகூர்த்தம் சேர்ந்தது ஒரு நாள். ஒரு முகூர்த்தம்ங்கிறது இன்னைக்கு நம்ம சொல்லுவோம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்னரை மணி நேரம். முப்பது முகூர்த்தம் சேர்ந்தது ஒரு நாள். பதினைந்து நாள் என்பது ஒரு பட்சம் அப்படிங்கிறாங்க. இரண்டு பட்சம் ஒரு மாதம், இரண்டு மாதம் ஒரு இருது, இரண்டு இருது ஒரு அயனம், மூன்று அயனம் ஒரு ஆண்டு. அயனம் என்பது அஹ் கிட்டத்தட்ட மூணரை மாதங்கள் வரும். மூன்று அயனம் என்பது ஒரு ஆண்டு. மன்னவரின் ஒரு ஆண்டு, மன்னவர்னா நம்ம தான் சொல்றாங்க, மண்ணுலகில் வாழக்கூடிய நமது நமக்கான ஒரு ஆண்டு அப்படிங்கிறது விண்ணில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கு ஒரு நாள். முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாள் நமக்கு ஒரு வருஷம் இல்லையா, அது அவங்களுக்கு ஒரு நாள். நூறு விண்ணவர் நாட்கள் விண்ணவரோட ஆயுள் அப்படின்னு பார்க்குறப்ப அப்ப மூவாயிரத்தி சொச்சம் வருமா? இல்ல மூணு லட்சம் வரும்னு நினைக்கிறேன். ஆமா, பெருக்குனா. அடுத்து எழுபத்தி ஒரு விண்ணவர் ஆயுள் ஒரு மனு அப்படிங்கிறாங்க. பதினாலு மனு என்பது கர்ப்பத்தின் ஒரு பகல். கர்ப்பத்தின் பதினான்கு பகல் என்பது ஒரு கர்ப்பமாகும். இத்தகைய கால கணக்கில் பிரம்மன் படைப்பு தொழிலை மேற்கொள்வதனை சீர்காழி நகரத்தொன்மம் எடுத்துரைக்கிறது. இந்த கால அமைப்புலதான் உலகத்தை வந்து அவன் படைக்கிறானாம். எந்தெந்த நிமிஷத்துக்கு எந்தெந்த பொருள்களை உருவாக்கணும், எத்தனை மனிதர்களை படைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இதுல வந்து தெளிவா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருப்பரங்கிரி தொன்மம். ஆசிரியர் நிரம்ப அழகிய தேசிகர். முருகனது தோற்ற வர்ணனை, இயற்கை வர்ணனை, அணிநயங்கள் மிகுந்து இத்தொன்மம் காணப்படுகிறது. வையை பெருவெள்ளமாகிய தேவி குறிஞ்சி நிலத்தில் புகுந்தாள். தன் மகனாகிய முருகனின் சம்பந்திகளான குறவர் இருப்பிடம் குறிஞ்சி யாதலால் வையை அங்கு நிதானமாக கலந்து ஒழுவினான். இந்த வையை ஆறு ஓடுதான் குறிஞ்சி நிலத்துல ஓடுறப்ப அது ரொம்ப நிதானமா போதான். காரணம் வந்து முருகனுக்கு பெண் கொடுத்த இடம் இல்லையா, அதனால. பாலை நிலத்தில் இருப்பவள் மாற்றாளாகிய உமையின் கூறாகிய காளி. எனவே பாலை நிலத்தில் அங்குள்ள வேடர் சேரிகளை எல்லாம் கோபம் கொண்டு வையை அளித்தாள். ஏன்னா ஆஹ் மாற்றாள் இல்லையா, அதனால அவள்கிட்ட ஒரு கருத்து முரண் அவளுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு உமைக்கு. அதனால வந்து அங்க வந்து வேகமா போய் அந்த நிலத்தை அழிச்சாளாம் என்னும் கற்பனையை இத்தொன்மம் தருகின்றது. இது மட்டும் இல்லாம பிற தல புராணங்கள் என்னென்ன அப்படின்னு பாக்குறப்ப, கோயில் எடுப்பது மன்னனை பற்றிய மதிப்பீடுகளில் தலையாயது என்ற எண்ணம் சோழர் காலத்திலிருந்து ஏற்பட்டது. அதனாலதான் எல்லா சோழ அரசர்களும் கோயில் எடுத்தாங்க. எடுப்பது என்றால் கட்டுறது.
ஒரு அரசனை பத்தி சொல்றப்போ முதல்ல நினைவுக்கு வர்றது அவன் கட்டிய கோவிலாக தான் இருந்திருக்கு. அந்த கோவில் எவ்வளவுக்கு எவ்வளவு சிறப்பா இருக்கோ அந்த அளவுக்கு அவனது பெருமையும் சிறப்பா இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால நிறைய கோயில்கள் சோழர் காலத்திலே ஏற்படுத்தப்பட்டன. காலப்போக்கில் கோயில்களை பற்றிய தொன்மங்கள் பாடுவது, கோயிலுக்கு ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தலப்புராணம் இருக்கும். இன்னைக்கு ஊருக்கு தலப்புராணம் இருக்கோ இல்லையோ, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு வரலாறு இருக்கும், தலப்புராணம் இருக்கும். இப்படிதான் வந்து காலப்போக்கில் கோயில்களை பற்றிய தொன்ம புலவர்களை பற்றிய மதிப்பீட்டு அளவுகோலாக உருவெடுத்த எத்தனை புலவர்கள் எத்தனை தலபுராணம் பாடியிருக்காங்களோ அந்த அளவுக்கு அவர்கள் சிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு மதிப்பீடு இருந்திருக்கு. இந்நிலையில் நகரத் தொன்மங்கள் தல புராணங்கள் பல தோற்றம் தரலாயின. அவற்றில் சில புராணங்கள் கொடுத்திருக்காங்க ஆசிரியர். காசி காண்டம் அதிவீரராம பாண்டியர், சிதம்பர புராணம், சிதம்பர தொன்மை, நான் தொன்மைங்கிற இடத்துல தான் புராணம்னு போட்டுக்கிறேன், நீங்க அது தல புராணம்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சிதம்பர தல புராணம் திருமலைநாதர், திருக்கழுக்குன்ற தலபுராணம் வீரராகவ முதலியார், திருக்குற்றால தலபுராணம் திருகூட ராசப்ப கவிராயர், திருவாரூர் தலபுராணம் சம்பந்த முனிவர், திருக்கூவ தொன்மம் சீகாளத்தி தொன்மம் சிவப்பிரகாசர், திருக்கூவ தலபுராணம் சீகாளத்தி தலபுராணம் சிவப்பிரகாசர் பாடியது, திருவொற்றியூர் தலபுராணம் ஞானப்பிரகாசம் பாடியது, திருச்செங்காட்டன்குடி தலபுராணமும் திருவெண்காட்டு தலபுராணமும் சைவ இல்லப்ப நாவலர் பாடியது. இந்த இலக்கிய வரலாறு தலபுராணங்கள் குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். தலபுராணங்கள் மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் இலக்கியங்கள் ஆகும். ஏன் அதே நம்பிக்கை கொடுக்குது அப்படின்னு பாக்குறப்ப துன்பம் தீர்க்கும் நல் மருந்துகள். இந்த கோவிலுக்கு போய் இந்த இறைவனை வணங்கினா உங்களோட இந்த கஷ்டம் போகும் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் வழக்கில் இருக்கு. ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம ஒரு சிறப்பை சொல்றோம். இங்க வந்து இந்த பரிகார தலம், நோய் தீர்க்கும் தலம், கடன் நிவர்த்தி தலம் அப்படின்னு சொல்லிடலாம் இல்லையா? அப்போ இங்க வந்து மக்களுக்கு அது மேல ஒரு நம்பிக்கை வருது. வாடிய பயிருக்கு நன்னீராய் அமைவன தலபுராணங்கள். இந்த தலத்தில் இருக்கும் இறைவனை வணங்கின் என்னென்ன நன்மை கிட்டும் என்பதை எடுத்துரைப்பட. தலபுராணம் சொல்லுது, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனை வணங்கினா உனக்கு என்ன நன்மை நடக்கும். இப்ப நம்ம சொல்லுவாங்க, திருக்கடையூருக்கு போனோம்னா இறப்பை வெல்லலாம், யமனையே வெல்லலாம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரியான செய்திகள் எங்க இருந்து நமக்கு கிடைக்குதுன்னா அந்த கோவிலோட தல புராணத்தின் வழியாக தான் கிடைக்குது. அதனாலதான் சொல்றாங்க இது வந்து மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் இலக்கியங்கள் அப்படின்னு. ஏற்கனவே சென்று நன்மை பெற்ற தேவர்களின் பட்டியலை தந்து நம்பிக்கையை வளர்ப்பன. ஏற்கனவே இங்க யாரெல்லாம் இந்த இறைவனை வணங்கி முக்தி பெற்றார்கள்னு இன்னைக்கு வந்து பெரும்பாலான கோயில்கள் வந்து அதை வந்து காட்சி பதிவு ஓவியங்களாக வரைஞ்சி வச்சிருக்காங்க. அதை பார்க்குறப்ப என்ன தெரியும்னா, கைமாறு கருதாத பக்தி எதை கொடுக்கணும், முக்தியை கொடுக்கும் அப்படிங்கிறதான் இந்த தலப்புராணங்கள் விளக்கக்கூடிய செய்தியா இருக்கு. அளவுக்கு அதிகமான கற்பனைகளை கொண்டுள்ளன. சில விஷயங்கள் பார்க்குறப்ப ரொம்ப அளவுக்கு அதிகமா தெரிகிற மாதிரியும் இருக்கு. தலபுராணங்கள் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்னும் முறையில் முதலில் அங்கு வீற்றிருக்கும் இறைவனின் புகழை பேசும். அடுத்து இடத்தின் பெருமையை எடுத்து கூறும். மூன்றாவது அங்குள்ள தீர்த்தம் எங்கிருந்து வருகிறது, அதனால் தீரும் நோய்கள் கூறும். நான்காவதாக அந்த இடத்திற்குரிய தலம், தலம் விருட்சம், தலம் என்பது இடம், மரம் என்பது விருட்சம். இந்த தல விருட்சத்தோட பெருமையும் அதுல சொல்லப்படும்.
தலப்புராணங்கள் படிக்க முடியா அளவிற்கு எண்ணிக்கையில் விரிந்து கிடைக்கின்றன. எவ்வளவு தலப்புராணங்கள் சுமாரா இருக்கும்? தமிழ்நாட்டுல எத்தனை ஆயிரம் கோயில்கள் இருக்கோ அத்தனை ஆயிரம் கோயில்களுக்கும் தலப்புராணம் உண்டு. எல்லா கோயிலுக்கும் ஒரு வரலாறு இருக்கும், ஒரு கதை உண்டு. அதுதான் தலப்புராணம்னு சொல்றோம். உரைநடையில் மட்டும் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட தலப்புராணங்கள் உள்ளன. செய்யுள் வடிவில் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு தலப்புராணங்கள் உள்ளதாக தமிழில் தலப்புராணங்கள் என்னும் நூலில் வே இரா மாதவன் குறிப்பிடுகின்றார். அப்போ உரைநடை வடிவத்துல கதை மாதிரி நான்காயிரத்துக்கு மேற்பட்ட தலப்புராணங்கள் கிடைச்சிருக்கு. செய்யுள் வடிவுல முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு தலப்புராணங்கள் நமக்கு கிடைச்சிருக்குன்னு தமிழ் தல தமிழில் தலப்புராணங்கள்னு ஒரு நூலை எழுதியிருக்கிறார் வே இரா மாதவன். அவர் சொல்றார், தலப்புராணங்கள் பாடுவதில் குறிப்பிடத்தக்கவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையாவார். இவர் தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் அப்படிங்கிறாங்க. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரும்பற்ற புலியூர் நம்பி இயற்றிய திருவிளையாடல் புராணம் முதல் தலப்புராணம். பதிமூன்றாம் நூற்றாண்டிலேயே தலப்புராணம் எழுத தொடங்கிட்டாங்க. அதற்கு முன்பாக நம்ம கல்லாடம் பார்த்தோம், ஞாபகத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். மதுரையோட புராணத்தை பேசக்கூடியது இறைவனின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை மதுரையோட அந்த இடத்தை ஒட்டியே பேசு, எந்த இடத்துல இந்த திருவிளையாடல் நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் திருவிளையாடல் தலப்புராணம் அப்படிங்கிற பெருமை வந்து நமக்கு எங்க கிடைக்குதுன்னா திருவிளையாடல் புராணத்துக்கு, அதுவும் பெரும்பற்ற புலியூர் நம்பி இயற்றிய திரு திருவிளையாடல் புராணத்துக்கு கிடைக்குது. ஊர் வரலாற்றை அறிய புராணங்கள் பெரிதும் பயன்படுகிறது. அந்த கோவிலை பத்தி மட்டும் பேசாத, ஊரோட சிறப்பையும் பேசும். எடுத்துக்காட்டாக திருநெல்வேலிக்கு வேணுவனம், நெல்வேலி, நெல்லூர், சாலிவேலி, சாலிவாடி, வாலிநகர், பிரம்ம விருத்தபுரம், தாருகாவனம் என எட்டு பெயர்கள் உள்ளதை திருநெல்வேலி புராணமும் வேணுவன புராணமும் எடுத்துரைக்கின்றன. இது எல்லாமே அந்த தலபுராணத்தின் வழியாக தான் நமக்கு தெரிய வருது என்னென்ன பேர்கள் இருந்துச்சு அப்படின்னு. புராணங்கள் அப்படின்னு பாக்குறப்போ இதிகாச, பெரும் காப்பியம், புராணம் ஆகிய மூன்றையும் காப்பியம் என்றே குறியீடு செய்வர். இதிகாசம், பெருங்காப்பியம், புராணம், இது எதை மூணையுமே என்னன்னு சொல்றாங்க, காப்பியம்ட்டாங்க. புராண மரபு வடமொழியிலிருந்து வந்தது. இதுல அந்த இதிகாசம், பெருங்காப்பியம், புராணம் அப்படிங்கிறது, இந்த புராணம் அப்படிங்கிறது வடமொழியிலிருந்து வந்தது. பிற்கால சோழர் காலத்திலிருந்து புராணங்கள் தோன்றி வளரத் தொடங்கின. உலகத் தோற்றம், ஊழி இறுதி, வம்சம், வம்சா சரிதம், மனவந்தரங்கள் ஆகிய ஐந்தும் பழங்கால புராண கூறுகளாய் இருந்தன. இக்கூறு காலப்போக்கில் மாற்றம் பெற்றன. முதலில் பதினெண் புராணங்களையே புராணம் என்றனர். பின் பெரிய புராணம், கந்த புராணம் முதலிய பெருங்காப்பியங்கள் கூட புராணம் என்றே தலைப்பை பெற்றன. கடவுள் மற்றும் பக்தர்களின் வரலாறுகளை அன்றி தல மகிமை கூறலும் புராணம் எனப்பட்டது. அதான் தல புராணம்னு சொல்றோம். இத்தல புராணங்கள் நூற்றுக்கணக்கில் முளைத்தன. பொதுவாக புராணங்களை காப்பியமாக கருதாது சிற்றிலக்கிய வரிசையில தான் சேர்க்கிறாங்க. ஆனா இது வந்து எல்லாமே தனித்தனி காப்பியமாக வைத்து போற்றக்கூடிய அளவுக்கு அளவுலையும் பெருசு, பொருள் செறிவும் நிறைந்தது. மேரு மந்திர புராணம், ஸ்ரீ புராணம் போன்ற சமண சமய புராணங்கள் கதைகளையும் வரலாறுகளையும் தடம் பதிக்கும் வகையில் புராணம் என்றும் தலைப்பில் அரும்பின. இது சைவ வைணவ நூல்கள் மட்டும் இல்லாம சமண புரா சமயத்தை சார்ந்த புராணங்களும் கிடைச்சிருக்கு. மேரு மந்திர புராணம், ஸ்ரீ புராணம் போன்றது.
இதன் விளைவாக சைவர்களும் புராணம் இயற்றினர். தொடர்ந்து சைவர்களும் வைணவர்களும் இயற்றுனாங்க. மச்ச புராணம், கூர்ம புராணம், பாகவதம், லிங்க புராணம் போன்ற புராண தழுவல்களையும் திருவிளையாடல் புராணம், காஞ்சி புராணம், அருணகிரி புராணம், திருக்கழுக்குன்ற புராணம், சீகாளத்தி புராணம், குற்றால தல புராணம், சேது புராணம் முதலிய தல புராணங்களையும் படைத்தனர். எல்லப்ப நாவலர் பற்றி சொல்றப்ப பதினேழாம் நூற்றாண்டினர். திருவண்ணாமலை, திருவெண்காடு, திருச்செங்கா திருச்செங்காட்டன்குடி, அதான் இங்க கோட்டன்குடின்னு கொடுத்திருக்காங்க, குறித்த பல தல புராணங்களை எழுதினார். வர்ணனை செய்வதில் வல்லவர் எல்லப்ப நாவலர். எல்லப்ப நாவலர். அடுத்து திருவிளையாடல் புராணங்களும் தல புராணம்னு பார்த்தோம். ஏற்கனவே இந்த செய்தி பார்த்தோம். தல புராணங்கள் மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம் என்பவற்றின் பெருமைகளை இறைவன் புகழோடு சேர்ந்து வர்ணிக்கும். உரைநடையில் ஏறத்தாழ நான்காயிரம் தலப்புராணங்களும் செய்யுளில் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு தலப்புராணங்களும் உள்ளன. திருவிளையாடல் புராணங்கள் தலப்புராணங்களுள் புகழ் பெற்றவை. மதுரையில் சிவன் நடத்திய திருவிளையாடல்களின் தொகுப்பாக இவை விளங்குகின்றன. மதுரை திருவிளையாடல்களை திருவிளையாடல் புராணம் என தலைப்பிட்டு வேம்பத்தூரார், பெரும்பற்ற புலியூர் நம்பி, பரஞ்சோதி ஆகியோர் இயற்றியுள்ளனர். திருவிளையாடல் கதைகளின் மூலம் கல்லாடம், சுந்தரபாண்டியம் ஆகியவற்றில் காணப்படுகிறது. மதுரை திருவிளையாடல்களை தழுவி காலசிய மகாபுராணம் என்ற வடமொழி புராணம் தோன்றியது. அதுதான் வந்து பிற்காலத்துல வந்து திரு மதுரை பரஞ்சோதி முனிவரோட திருவிளையாடல் புராணமா மாறுது. பெரும்பற்ற புலியூர் நம்பி இயற்றிய திருவிளையாடல் புராணம் பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது. பரஞ்சோதியின் திருவிளையாடல் புராணம் பிற திருவிளையாடல் புராணங்களை விட சிறந்தது என்பர் பரஞ்சோதியார் பதினாறாம். இந்நூலின் பாடல்கள் மூவாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி நான்கு, படலங்கள் அறுபத்தி நான்கு, காண்டங்கள் நான்கு, மூணு நான்குன்னு கொடுத்திருக்காங்க. சிவனின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் சுட்டப்பட்டுள்ளன. இந்நூல் பெருங்காப்பிய பண்பு வாய்ந்தது. இசை பற்றிய குறிப்புகள், அணிவகைகள், நவரத்னங்களின் தன்மை, வையையின் செழுமை, சைவ சித்தாந்தம், சோதிட குறிப்புகள் ஆகியவை இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. பிட்டுக்கு மண் சுமந்த கதையில் ஒரு பாடல். வெட்டுவார் மண்ணை முடிமேல் வைப்பார், பாரம் என கொட்டுவார், குறை தெருது தெருது கோடு போவார், சுமடு வீழ தட்டுவார், சுமையிறக்கி எடுத்தணைவார், தலைப்படியே கட்டுவாருடன் சுமந்து கோ கொடுபோய் கரை சொரிவார். கச்சியப்பர் திருத்தணிகையின் திருத்தணிகையின் வரலாற்றை தணிகை புராணமாக பாடியுள்ளார். அந்தகக்கவி வீரராகவ முதலியாரின் திருக்கழுக்குன்ற புராணத்தில் கழுகுகள் உணவுண்ண வருதல் வர்ணிக்கப்பட்டுள்ளது. காஞ்சி தல புராணத்தை இருவர் எழுதியுள்ளனர். முதற் காண்டத்தை சிவஞான முனிவரும் இரண்டாம் காண்டத்தை கச்சியப்பரும் இயற்றியுள்ளனர். ஏற்கனவே கச்சியப்பர் நம்ம தல புராணங்கள் என்னெல்லாம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இங்க வந்து சிவஞான முனிவரோட அந்த காஞ்சி தல புராணத்தை இவர் வந்து எழுதுறாரு. இந்நூல் வடமொழியோட தழுவல் அப்படிங்கிறாங்க. தல புராணங்களை மிகுதியாக பாடியவர் உவேசாவின் ஆசிரியரான மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. திருநெல்வேலி புராணத்திலும் வேணுவன புராணத்திலும் திருநெல்வேலிக்கு வேணிவனம், நெல்வேலி, நெல்லூர், சாலிவேலி, சாலிவாடி, வாலிநகர், பிரம்ம விருத்தபுரம், தாருகாவனம் என எட்டு பெயர்கள் கூறப்பட்டிருக்கின்றன. இந்த செய்தியெல்லாம் அந்த தல புராணத்தின் வழியாக தான் நமக்கு கிடைக்குது.
அடுத்த இலக்கிய வரலாறு பிற புராணங்கள் அப்படிங்கிற தலைப்புல செவ்வை சூடுவார் என்பார் வடமொழி பாகவதத்தை ஐயாயிரம் செய்யுள் கொண்ட பெரு நூலாக தமிழில் பெயர்த்தார். அரசகேசரி என்னும் புலவர் ரகுவம்சத்தை இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பது பாடல்கள் கொண்ட நூலாக தந்தார். அதிவீர ராமபாண்டியர் புராணங்கள் சிலவற்றை பாடியமை முன்னர் சுட்டப்பட்டது. கச்சியப்ப முனிவர் விநாயகர் புராணத்தையும் வீரகவிராயர் அரிச்சந்திர புராணத்தையும் வடமலையப்பர் மச்ச புராணத்தையும் தமிழில் தந்தனர். சமணர்களும் புராண நூல்களை படைத்தனர். அவற்றுள் பல மறைந்தொழிந்தன. மண்டலபுருடர் என்பார் ஸ்ரீ புராணத்தையும் வாமன முனிவர் மேருமந்திர புராணத்தையும் மொழிபெயர்த்தனர். கிபி பதினான்காம் நூற்றாண்டு முதல் தமிழில் தல புராணங்கள் கிளைத்து பல்கி பெருகத் தொடங்கின. பதிமூன்றாம் நூற்றாண்டு பதினோராம் நூற்றாண்டு எழுதப்பட்டிருந்தாலும் பதினான்காம் நூற்றாண்டுக்கு பிறகு தல புராணங்கள் அதிகமாக தோன்றுச்சு. வள்ளல்களை சிறப்பித்து பாடுவதைப் போல ஓரளவு புகழ்பெற்ற தலங்கள் அனைத்தையும் பற்றி தல புராணம் எழுதுவதை இக்கால பகுதியில் புலவர்கள் பெரு வழக்காக கொண்டார்கள். ஒரே ஊருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தலபுராணங்கள் தோன்றியது உண்டு. ஒரே ஊருக்கே ஒன்றுக்கு மேற்பட்ட தலபுராணங்கள் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்பது ஒரு குறிப்பிடத்தக்க தலைக்கு தலத்துக்கேனும் தலபுராணம் இல்லையே அது ஒரு குறையாக மதிக்கப்பட்டது. எந்த கோயிலுக்கு வந்து தலபுராணம் இல்லையே அது கொஞ்சம் குறைவா அந்த காலத்துல வந்து மதிக்கப்பட்டிருக்கு. பதினான்காம் நூற்றாண்டில் உமாபதி சிவாச்சாரியார் கோவில் புராணம் பாடினார். நிரம்ப அழகிய தேசிகர் திருப்பரங்கிரி புராணமும் சேது புராணமும் பாடியது எல்லாமே தல புராணங்கள் தான். அதிவீர ராம பாண்டியர் காசிக்காண்டத்தை பாடி சிறப்பித்தார். திருமலைநாதர் சிதம்பர புராணத்தையும் கச்சியப்ப முனிவர் தணிகை புராணத்தையும் சிவப்பிரகாசர் திருக்கூவ புராணம் சீகாளத்தி புராணத்தையும் வீரராகவ முதலியார் திருக்கழுக்குன்ற புராணத்தையும் பாடினர். பதினேழாம் நூற்றாண்டு வரை இத்தல புராண முயற்சி மிகுதியாக இருந்தது. சைவ எல்லப்ப நாவலர் பதினேழாம் நூற்றாண்டில் திருவண்ணாமலை, திருவெண்காடு போன்ற தலங்களுக்கு புராணங்கள் பாடித்தந்தார். திருச்செங்காட்டன்குடியும் இதுல சேரும். ஞானப்பிரகாசர் திருவொற்றி புராணத்தை பாடினார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மிகுதியான தல புராணங்களை பாடினார். தல புராணங்கள் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றின் சிறப்பை மிகைப்படுத்தி விளக்குவன. ஆறு, நாடு, நகரப்படங்கள் இவற்றில் முக்கிய இடம்பெறும். நிலவளத்தை இவை இவை உயர்வு நவிற்சியாக புனைந்து காட்டும். கொடியவர்களும் அத்தலத்தை தேடி வந்து வழிபட்டு மனம் திருந்தி பாவத்தின் நீ நீங்கியதாகவோ இந்திரன் முதலிய தேவர்களும் அத்தலத்தை தேடி வந்து வழிபட்டு பயனடைந்ததாகவோ அவை புனைந்தன. இவையெல்லாம் ஒரே போக்கில் அமைந்தன. ஒரு விதமான கற்பனை தளத்திலேயே திரும்ப திரும்ப சென்றதால் புதுமை எதனையும் போற்றில. காலப்போக்கில் கற்பார் படிப்பார் எவருமின்றி இந்த தல புராணங்கள் வீழ்ந்து போனன, புறக்கணிக்கப்பட்டன அப்படிங்கிறாங்க. இலக்கிய வரலாறு தலபுராணங்கள் சிவபெருமானின் செயற்கரிய செயல்களை விளக்கும் வகையில் தலபுராணங்கள் மிகுதியாக தோன்றின. நிறைய கோயில் ஊர்களுக்கு எழுதியிருந்தாலும் சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த சிவத்தலங்களுக்கு நிறைய தலபுராணங்கள் இருக்கு. கிபி பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் நூற்றுக்கணக்கில் பல்வேறு தலபுராணங்கள் பல்வேறு பெயர்களில் மலர்ந்தன. இப்புராணங்களால் ஊர் வரலாற்றினையும் அங்கு அருள்பாலிக்கும் இறைவனை பற்றியும் தல விருட்சம் பற்றியும் அறிய முடிகிறது.
காஞ்சி புராணம், திருத்தணிகை புராணம், திருப்பெருந்துறை புராணம், சீகாளத்தி புராணம், திரு உறந்தை புராணம், அருணாச்சல புராணம், திருக்கழுக்குன்ற புராணம், குற்றால தல புராணம், சேது புராணம், வடமொழியை பின்பற்றி அதன் தழுவலாய் மச்ச புராணம், கூர்ம புராணம், லிங்க புராணம் இவை திருமால் பெருமையை கூறுவன என பல்வேறு புராணங்கள் தோன்றின. கிபி பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த எல்லப்ப நாவ நாவலர் தல புராணம் பாடியவர்களில் குறிப்பிடத்தக்கவர் ஆவார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் வாழ்ந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தல புராணங்கள் பாடுவதில் தனிச்சிறப்பு பெற்றவர். பதினாறு தல புராணங்களை இவர் பாடியுள்ளார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் மட்டுமே பதினாறு தல புராணங்கள் பாடியிருக்கிறாரு. தலபுராணங்கள்ல கற்பனை மிகுந்திருப்பினும் வரலாற்று செய்திகளையும் பெற்றுள்ளன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. இத்துடன் தலபுராணங்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் யூஜிடிஆர்பி நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.